இப்போ நம்ம இருக்கிற காலங்களில் வந்திருக்கிற சபைகள் முழுசுமே ஒரு கார்ப்பரேட் நிறுவனங்கள் போல செயல்படுகிறது. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 100 கோடிக்கு குறைவாக சொத்து உள்ள சபையை சபை என்றே மதிப்பதில்லை யாருமே. விசுவாசிகளே கூட பாருங்க, சிலர் சொல்லுவாங்க, கர்த்தர் எங்களுக்கு தரிசனத்தில் வந்து 400 கோடியில் சர்ச்சு கட்ட சொன்னாருன்னு சொல்லுவான். நீ கேட்டிருக்கீங்களா? பல இடத்துல வந்து பாம்ப்ளெட் அடிச்சு கொடுப்பாங்க, உங்க பணத்தை எல்லாம் கொண்டாந்து கொடுங்க, கர்த்தர் 200 கோடியில் சர்ச்சு கட்ட சொல்றாருன்னு. எனக்கு தெரிந்த ஒருவர், ஒரு பெரிய ஒரு சபை பாஸ்டர், அவர் அடிச்சு கொடுத்த ப்ரௌசர் கூட ரொம்ப நாள் நான் என் கையில் வச்சிருந்தேன். அவர் சொன்னார், கர்த்தர் எங்களுக்கு தரிசனம் கொடுத்து இந்த பட்டணத்தில் ஒரு சர்ச்சு கட்ட சொல்லியிருக்கிறார். அந்த சர்ச்சில் 4 அடுக்கு சர்ச்சு, 4 அடுக்கு. கீழே வந்து நம்முடைய வாகனங்கள் நிறுத்துவதற்கு இது மாதிரி ஒரு கார் பார்க்கிங். அதுக்கு மேலே இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா முதல் ஃப்ளோரில் ஸ்பானா தெரியுமில்ல, மசாஜ் பண்ணுறது, அப்புறம் வந்து மெடிக்யூர் பெடிக்யூர் என்னமோ சொல்லுங்களேன், அதெல்லாம் பண்ணுறது, அழகு நிலையங்கள், அலங்கார நிலையங்கள் எல்லாம் இருக்கும், ஸ்பா. ரெண்டாவது செகண்ட் ஃப்ளோரில் பெரிய ஒரு ஷாப்பிங் மால் இருக்கும். நீங்கள் பொருள்கள் எல்லாம் வாங்கி கொள்ளலாம், ஷாப்பிங் மால். மூணாவது ஃப்ளோரில் இதே மாதிரி தான் ஒரு எலக்ட்ரானிக் பொருள்கள் போன்றவைகள் வாங்குவதற்கு ஒரு கடை. நாலாவது ஃப்ளோரில் கர்த்தருடைய ஆலயம். நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வரும் பொழுது நீங்கள் சர்ச்சை முடிச்சுட்டு கீழே ஏதாவது பொருள் வாங்கணும்னு சொன்னால் வாங்கிட்டு, அதுக்கு அடுத்த இடத்துல போய் குரோசரி எல்லாம் வாங்கிட்டு அப்படி முகத்தை அலங்காரம் பண்ணிட்டு ஜெபிச்ச தடமே தெரியாம பளபளன்னு வீட்டுக்கு போவதற்கு கர்த்தர் ஒரு தரிசனம் கொடுத்திருக்கிறார். 400 கோடி ரூபாயில ஒரு சர்ச்சு. இந்த சர்ச்சில் யாரையாவது கையை பிடிச்சி தூக்குனா எழுந்து நடப்பான்னு நினைக்கிறீங்க நீங்க? இதெல்லாம் நம்முடைய கண்கள் காண வருகிறது. நீங்கள் பழைய நாட்களையும் இப்போ உள்ள நாட்களை ஒப்பிட்டு பார்க்கணும். நம்ம அதை ஒப்பிட்டு பார்க்கறது இல்லை. என்னைக்கு இதை கார்பரேட்டா மாத்தினாங்களோ, சபை என்பது இன்னைக்கு கார்பரேட், ஊழியங்கள் என்பது இன்னைக்கு கார்பரேட். கர்த்தருடைய வல்லமை குறைந்து விட்டது மாத்திரமல்ல, போலித்தனமான அற்புதங்கள் தான் இன்னைக்கு வெளியே வருது. அப்ப கர்த்தருடைய காரியத்தை கற்றுக் கொடுக்க ஆள் இல்லை, சொல்லித்தர ஆள் இல்லை. அப்ப கர்த்தர் இன்றைக்கு நம்மோடு கூட இப்படிப்பட்ட இடங்கள்ல எளிய ஜனங்களை தேடுவதின் காரணம் அதுதான். கர்த்தர் ஏன் பலவான்களை தள்ளி பலவீனர்களை உங்களை தேடுகிறார் அப்படின்னு சொன்னா, உங்ககிட்ட வெள்ளியும் இல்லை பொன்னும் இல்லை, கர்த்தருடைய நாமம் உங்களிடத்தில் தான் கிரியை செய்ய வாய்ப்பு இருக்கிறது. அதனால்தான் கர்த்தர் உங்களை தேர்வு செய்வதற்காக அழைத்து வந்திருக்கிறார். நான் என் வல்லமையை கொடுத்தா இவன் தான் பயன்படுத்த முடியும், அவன்கிட்ட கொடுத்தா வித்துருவான், காசாக்கிடுவான், அதை கொண்டு வந்து வியாபாரமாக்கிடுவான். ஆனால் இவர்கள் அப்படி இல்லை, இவங்ககிட்ட வெள்ளியும் இல்லை பொன்னும் இல்லை, நான் என்னுடைய நாமத்தின் வல்லமை வெளிப்பட இவர்களால தான் சாத்தியமாகும் என்றுதான் கர்த்தர் இந்த கடைசி காலத்தின் எழுப்புதலுக்கும் எழுப்புதலின் திட்டத்திற்கும் எளியவர்களான நம்மை தேடி வந்திருக்கிறார். அல்லேலூயா.
எலியாவின் காலம், எலிசாவின் காலத்திலே சொல்றாங்க, திராட்சை தோட்டங்களை வாங்குவதற்கும் நாட்டுவதற்கும் இதுவா காலம்னு கேட்டாங்க. அவங்க காலத்திலேயே இதுவா காலம்னு கேட்டா நம்ம காலத்துல எவ்வளவு பெரிய கேள்வி கேட்கணும். அப்ப இந்த காரியங்களை ரொம்ப கவனமாக நம்ம நடந்து கொள்ளணும். அப்ப கர்த்தர் நமக்கு என்று வைத்திருக்கிற புதிய தரிசனங்கள், புதிய காரியங்கள், புதிய திட்டங்கள், இதை நம்ம புரிஞ்சுக்கிறணும். இன்னும் சிலர் நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. சில சபைகள் இருக்கிறது, நல்ல சபைகள் தான், ஆனால் பாரம்பரியமாக இப்படிதான் பழக்கம் அப்படின்னு வச்சுருப்பாங்க. நான் போன ஒரு சபையில், பெந்தகோஸ்தே சபை ஒன்றில் எங்களுக்கு 7 உபதேசம் இருக்கும். நாங்கள் எப்போ செய்தி கொடுத்தாலும் அந்த 7 உபதேசத்தை டச் பண்ணி தான் பேசணும், அதை தாண்டி போகவே மாட்டோம். 7 உபதேசம் என்னென்னா, மனம் திரும்புதல், பாவ மன்னிப்பு, அப்புறம் ரட்சிப்பு, ஞானஸ்நானம், 4 ஞானஸ்நானம், 5 அபிஷேகம், 6 கர்த்தருடைய வார்த்தை பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை, அப்புறம் 7 அது கைகளை வைத்துதல், சுகமாக்குதல். இது 7 சேர்ந்தது தான் அது நம்முடைய அஸ்திபார உபதேசம் சொல்லுவாங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இது மாதிரி இருக்கிற ஒரு ஆழமான பெந்தகோஸ்தே சபைக்கு நான் போயிட்டேன். அங்கே நான் கர்த்தருடைய வருகை இதை பற்றிலாம் பேசிகிட்டு இருக்கிறேன். அது முடித்த உடனே அந்த பாஸ்டர் என்கிட்ட சொன்னார், இந்த 7 உபதேசங்களை நீங்கள் டச் பண்ணவே இல்லையே அப்படின்னு சொன்னார். 7 உபதேசம் அதான முக்கியமான உபதேசம் அப்படின்னா. அப்போ ரட்சிப்பை பற்றி பேசலை, அபிஷேகத்தை பற்றி பேசலை. எங்க சபையில் எல்லாம் ரட்சிக்கப்பட்ட உட்கார்ந்துருக்க இடத்துல எதுக்கு ரட்சிப்பு? நீங்கள் நல்லா ஒரு காரியத்தை யோசிச்சு பார்க்கணும். ஒரு கட்டடத்துக்கு எது தேவை ரொம்ப முக்கியம்? ஒரு கட்டடத்தில் என்ன தேவை? பீமா மேலே போட்டிருக்கதா, கம்பியா, ராடா, என்ன தேவை? அஸ்திவாரம். இந்த அஸ்திவாரத்தை எத்தனை தடவை போடுவீங்க? ஒரு தடவை தானே போடுவீங்க. இந்த உபதேசங்கள் அஸ்திவாரம், அது ஒரு தடவை தான் போடணும். அதை போட்டாச்சு. நீ மறுபடியும் மறுபடியும் வந்து அஸ்திவாரத்தை போட சொல்லி மறுபடியும் ரட்சிப்பு, மறுபடியும் வந்து நீங்கள் தான் ரட்சிக்கப்பட்டு விட்டீர்களே. அதே மாதிரி தான் இங்கே இருக்கிறவங்க கர்த்தரில் வளர்ந்தவர்கள் என்று நம்பி நான் பேசி கொண்டிருக்கிறேன் உங்ககிட்ட. உங்களுக்கு அஸ்திவாரம் தேவையில்லை. நீங்கள் அஸ்திவாரம் போடப்பட்டு கிறிஸ்து என்ற கர்த்தருக்குள் உறுதியாக்கப்பட்டு அடுத்து கர்த்தருக்குன்னு காரியங்களை சாதிப்பதற்கும் செய்வதற்கும் ஆயத்தமாக காத்திருக்கிறீங்க. அப்ப இங்கே உங்களுக்கு ஆல்டர் கால் கொடுத்து எல்லாரும் முன்னால வாங்க, மனம் திரும்புகிறல் வாங்க, பாவ மன்னிப்பு கேட்கிறவங்க வாங்க, ஞானஸ்நானத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அழைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒரு முகாம், ஒரு கேம்ப்பு. நம்ம அடுத்தடுத்த படிகளிலே வளர்ந்து போகணும். சபைகள் இதெல்லாம் நம்ம அறிந்து கொள்ளணும். இதை அறிந்து கொண்டு நமக்கு நிறைய கடமைகளை, வேலைகளை கர்த்தர் வைத்திருக்கிறார். அது ஒரு செக்கு மாடு மாதிரி ஒரு இடத்துக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கக்கூடாது.
சுகமானவங்களுக்கே எதுக்கு மறுபடியும் மறுபடியும் சுகமாக்குவது? வாங்க உங்களை சுகமாக்குவது, நீங்க வாங்க உங்களுக்கு நான் கை வைக்கிறேன், ஜெபம் பண்றேன், நான் பயன்படுத்தின கர்ச்சிப்பை கொடுக்குறேன், தலையில போட்டுக்க, நான் ஜெபம் பண்ணி எண்ணெய் கொடுக்குறேன், அதை வந்து தலையில தேய்ச்சிக்க என்று சொல்லுவது உங்களுக்கு நாங்கள் செய்கிற ஒரு துரோகம். உங்களுக்கு நான் என்ன சொல்லி கொடுக்கணும்? எப்படி உங்களை நீங்களே சுகமாக்கி கொள்வது, கர்த்தரிடத்திலிருந்து அந்த ஒரு நன்மையை நீங்களே எப்படி பெற்றுக்கொள்ளும் சொல்லித்தரணும். ஒரு துவக்க காலத்துல எங்களை நீங்க சார்ந்திருப்பீங்க, ஆனா எப்பொழுதுமே நீங்கள் எங்களை சார்ந்திருக்க கூடாது. உங்களுக்காக நாங்களா சிலுவையில் அறையப்பட்டோம். நாங்கள் கர்த்தர் என்ற ஏக மணவாளனுக்கு உங்களை கன்னிகையாக நியமிச்சு அவர் கையில புடிச்சு கொடுத்துடணும். அப்புறம் உங்க பாடு அவர் பாடு. நாங்க சுத்தி நின்றுட்டு இங்க வா நான் உனக்கு சொல்றேன், அங்க வா சொல்றேன்னு சொன்னா அது துரோகம். அதான் சொல்லுவாங்க, ஒருவன் பசியா இருக்கிறவனுக்கு மீனை கொடுக்கறதை விட மீன் பிடிக்க சொல்லி கொடுன்னு சொல்லுவாங்க. பழமொழி கேள்விப்பட்டிருக்கீங்களா? பசியா இருக்கிறவனுக்கு மீனை கொடுத்தீங்கன்னா ஒரு நேரம் சாப்பிட்டு போயிடுவான். அவனுக்கு மீன் பிடிக்க சொல்லி கொடுத்தால் பசிக்கிற நேரமெல்லாம் மீனை பிடித்துக் கொள்ளுவான். அப்ப கர்த்தரிடத்திலிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்கிற கலையை உங்களுக்கு சொல்லித் தரணும். உங்களை நீங்களே விடுவித்துக் கொள்வது எப்படி சொல்லித் தரணும். கர்த்தரிடத்தில் உங்களுக்கு சகாயம் உண்டு, நீங்களே பேசி வாங்குங்கன்னு சொல்லணும். பிதாவிடத்தில் பேசுவதற்கு இயேசு நடுவுல மீடியேட்டராக இருக்கிறார். இயேசுவிடத்துல பேசுறதுக்கு அதுக்கு ஒரு மீடியேட்டரா? நீங்க எங்கிட்ட பேசி, நாங்க இயேசுவிடத்துல பேசி, இயேசு பிதாவிடத்துல பேசி, இது என்னது யோசிச்சு பாருங்க. அப்ப நாம இன்னும் பலப்படணும். ஏனென்றால் நம்ம செய்வதற்கு பெரிய காரியங்களை கர்த்தர் நமக்காக வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அதனால முதல்ல நீங்க அதை புரிஞ்சுக்கங்க. உங்களை யாராவது பின்னால இழுப்பதற்கு முயற்சி பண்ணா, இதெல்லாம் எங்களுக்கு ஏற்கனவே தெரியும் பாஸ்டர், நாங்க அடுத்த லெவல்ல வளர விரும்புகிறோம், காலம் கடைசி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லணும். இன்னொரு பக்கத்துல அநேக பிள்ளைகளுடைய விசுவாசம் இந்த கடைசி காலத்தில் தளர்ந்து போவதற்கு கர்த்தருடைய வசனத்தை, வார்த்தையை, ஊழியர்களை, ஊழியங்களை பரியாசம் பண்ற ஒரு கூட்டம் வந்திருக்கிறாங்க இப்போ புதுசா. நீங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். பரியாசம் பண்றவங்க. இப்போ பிரதர் சொன்னாங்க, ஒரு பிரசவ வேதனையோட ஒரு தாய் கண்ணீர் விடுவதை போல அழுது ஜெபம் பண்ணினால், நீ கண்ணீர் விட்டு அழுது ஜெபம் பண்றதை கேலி பண்றான். ஏங்க வந்து அப்படி பொம்பளை மாதிரி ஜெபம் பண்ணுங்கிறான் ஒரு ஆளு. எனக்கு சொல்ல, அழுகை என்பது பெண்களுக்கு மாத்திரம் உரியதா? ஏன் ஆண்கள் அழமாட்டாங்களா? இது சும்மா நம்ம முட்டாள்தனமா சொல்லி கொடுக்கிறது. நீ எல்லாம் ஆம்பளை பையன்டா, அழுகக்கூடாது. ஏன் ஆம்பளை பையன் அழுக மாட்டானா? அவனுக்கு கண்ணில் கண்ணீர் வராதா? கண்ணீர் சுரப்பியை கர்த்தர் வைக்கலையா? சோகம் என்றால் எல்லாருக்கும் சோகம்தான், வலி என்றால் எல்லாருக்கும் வலிதான். அப்போ பரியாசம் பண்ணி ஆண்டவர்கிட்ட ஒரு காரியத்தை கேட்கிற எதுக்குங்க அழுகுனா? ஆண்டவர்கிட்ட ஆர்டர் போட்டா செஞ்சிட மாட்டாரா? பாருங்க, இந்த ஊழியர் இப்படி அழுகிறார், அப்படியே பரியாசம். வேதம் சொல்லுகிறது, 2 பேதுருவின் புஸ்தகம் 3வது அதிகாரத்துல படிச்சு பாருங்க. கடைசி நாட்கள்ல பரியாசக்காரர்கள் வருவார்கள் என்பதை முதலாவது நீங்கள் அறிந்து கொள்ளணும். இது ஒன்றும் புதுசு இல்லை, இது வசனத்துல போட்டிருக்கு. 2 பேதுருவின் புஸ்தகம் 3வது அதிகாரத்துல பாருங்களேன். கடைசி நாட்கள்ல அவர் சொல்றாரு, இந்த இரண்டாவது நிருபத்தை இப்பொழுது உங்களுக்காக எழுதுகிறேன். முதலாவது நீங்கள் அறிய வேண்டியது என்னவென்றால், அது மூணாவது வசனம். முதலாவது நீங்கள் அறிய வேண்டியது என்னவென்றால், கடைசி நாட்களிலே பரியாசக்காரர் வந்து தங்கள் சுய இச்சைகளின்படி நடந்து. இந்த பரியாசம் பண்றான்னு வச்சுங்க ஒரு ஆளு, தேவனுடைய பிள்ளைகளை ஒரு குறை இருந்தா குறைய சொல்லலாம். ஆனா நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, அதை பரியாசத்தோட சொல்லுவாங்க. அது ஒரு ஸ்பிரிட்டு. ஒரு பரியாசத்துல பரியாசக்காரர் எழும்பி அவனுடைய பர்சனல் லைஃப்பை நீங்க பார்த்தீங்கன்னா சுய இச்சைகளுக்கு இடம் கொடுத்தவனா இருப்பான். சுய இச்சைகளின்படி நடந்து அவர் வருவார் என்று சொல்லுகிற வாக்குத்தத்தம் எங்கே? பிதாக்கள் நித்திரை அடைந்த பின்பு சகலமும் சிருஷ்டிப்பின் தோற்றம் முதல் இருந்த வண்ணமாய்த்தானே இருக்கிறது என்று சொல்லி தங்களுடைய மேதாவிலாசத்தை, ஞானத்தை காட்டுவாங்க. நம்ம அதை பார்த்துட்டு நம்பிடக்கூடாது. கர்த்தருடைய வேதம் என்ன சொல்லுகிறது என்று கவனிக்கணும். இந்த பரியாசக்காரருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்க கூடாது. இதெல்லாம் யோசிச்சு, ஆமா அப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ நீங்க யோசிச்சிங்கன்னா நீங்கள் கர்த்தரிடத்திலிருந்து எதையும் பெறவும் முடியாது. கர்த்தருக்கென்று நீங்கள் எதையும் சாதிக்க முடியாது. இன்னைக்கு நம்ம கையில் ஒரு கேமரா இருக்கிறது, ஒரு ஃபோன் இருக்கிறதுங்கிறக்காக இவன் தப்பு அவன் தப்புன்னு சொல்றாங்கல்ல ஆட்கள். சொல்லுகிறவர்கள் யார் என்று நீங்க பார்க்கணும். முதல்ல அவங்க ஒரு 10 பேரையாவது கர்த்தருக்குள்ள நடத்தியிருக்கிறாரான்னு பாருங்களேன். கண்டிப்பா இருக்காது. ஒரு 10 பேரை கர்த்தருக்குள்ள நடத்தியிருக்காரானா 10 பேரை மனம் திரும்ப இருக்காது. இவர்களுக்கு வெட்டி பொழுதுபோக்கு, ஒரு ஏளனம், ஒரு பரியாசம். இதுக்கெல்லாம் நீங்க செவி கொடுத்தீங்கன்னா கடைசி காலத்தில் நம்முடைய பந்தய பொருளை இழக்க நேரிடும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.